செங்கோட்டை அழகிய மணவாள பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு அழகிய மணவாள பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இதேபோல இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வசந்த மண்டபத்தில் நடைபெற்றது. பின்னர் மேளதாளம் முழங்க மணவாள பெருமாள் மாலை நான்கு நாற்பது மணிக்கு கருட வாகனத்தில் எழுந்தருளி பரமபத வாசல் வழியாக வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பியவாறு பெருமாளை வழிபட்டனர். அதன் பின்னர் பெருமாளுக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி நகரின் முக்கிய ரத வீதிகள் வழியாக வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் செங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர்.